அதுக்கு நம்ம ஆதவ் அர்ஜுன் மேல எல்லாம் தூக்கி பழிய போடுறாங்க. அவரு பாவம் நம்ம கட்சி வளரணும்னு விரும்புறாரு, அது வேற விஷயம். அவரு மார்டின், அவங்க மாமனார் பெரிய கோடீஸ்வரர், வெல்லும் ஜனநாயக மாநாட்டுக்கு முழுக்க அவரு தான் செலவு பண்ணாராம். ஆ அர்ஜுன் ரெட்டி, அவர் அர்ஜுன் தான் அவரு சொல்றாரு, அவர் எங்கேயும் ரெட்டின்னு சொல்றது கிடையாது. இவன் சேர்த்து சொல்றான் அர்ஜுன் ரெட்டி, ஏன்னா அவர் தெலுங்குன்னு சொல்லணுமா. சாதி ஒழிப்பு இயக்கம். ஒருத்தன் கேக்குறான், நீ என்ன கட்சி, நீ சாதி கட்சி இல்லையா? முதல்ல என்ன அரசியல் பேசுறன்னு புரிஞ்சுக்கோ. சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை பேசுற இயக்கம் இந்த இயக்கம். சாதி பெருமை பேசுறவன் இல்லை நாங்க. சாதி பெருமையை பீற்றிக் கொள்கிற இயக்கம் இல்லை. சாதி பெருமை பேசுறவன் சாதி கட்சி. நான் எந்த இடத்துலையும் சொல்லல, கூட்டணியை முறிக்கிற வகையில் நான் எதையும் பேசல. எங்களுக்கு இருக்கிற வழியை நாங்க சொல்றோம், அது எங்க துணிச்சல். நாங்க திமுக கூட்டணியில இருக்கும்போதே நாங்க போராடுகிறோம், அது எங்களுக்கான துணிச்சல். அது நாமக்கல்ல போராடணும், வேங்கவேலுக்காக போராடினோம், ஸ்ரீமதி படுகொலையை கண்டித்து போராடினோம், திருநெல்வேலியில போராடினோம், தென் மாவட்ட படுகொலைகளை கண்டித்து, கள்ளக்குறிச்சி சாராய சாவுகளை கண்டித்து போராட்டம் நடத்தினோம். இதை அப்ரிஷியேட் பண்ற பெருந்தன்மை உங்கள்கிட்ட இருக்கா? கூட்டணியில இருக்கிற போது இதையெல்லாம் பேசுகிற துணிச்சல் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இருக்கிறது. இதை எடுத்தா திமுகவுக்கும் விசிகாவுக்கும் இடையில ஒரு கான்ட்ரவர்சி உருவாகுங்கிறது எங்களுக்கு தெரியாதா? அது பிரச்சனை ஆக வாய்ப்பு இருக்கிறது என்பது எங்களுக்கு தெரியாதா? ஆனாலும் இது மக்கள் பிரச்சனை, அதனாலதான் நான் சொன்ன எதிர்கொள்ள தயார்னு. அப்படி ஒரு வேளை இதனால ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் உருவானா, ஒரு எதிர்மறை விளைவு ஏற்பட்டாலும் வேறு வழி இல்லை, அதை எதிர்கொண்டாவது மதுவை ஒழிக்கிற நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்போம் என்று சொன்னேன். அதுல என்னன்னா, எதை எம்பசைஸ் பண்றேன்னா, மது ஒழிப்புல நாங்க உறுதியாக இருப்போம் என்பதை சொல்லுவதற்காகத்தான் கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டாலும் எதிர்கொள்ள தயார் என்று சொல்லுகிறேன். அது திமுகவை மிரட்டுற துணி கிடையாது. கூட்டணியில் தான் இருக்கிறோம், ஆனால் இந்த பிரச்சனையை தொட்டு இருக்கிறோம், இதனால் எதிர்விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அப்படி எதிர்விளைவுகள் ஏற்படுவதனால் நாங்கள் பின்வாங்க மாட்டோம், மது ஒழிப்பில் உறுதியாக இருப்போம். அதான் அதுக்கு பொருள். ஆனா இதை ஏன் கிரிட்டிசைஸ் பண்றாங்க? நீங்க சமூக ஊடகங்களை நம்ப வேண்டாம், அதில் இருக்கிற கருத்துக்களை பெரிதாக கருத வேண்டாம். அதுல பேசுற அத்தனை பேரும் வன்மத்தோடு பேசுகிறார்கள், நம் வளர்ச்சியை விரும்பக்கூடியவர்கள் அல்ல. நீ ஆளை தோண்டி திரும்பி பார்த்தீன்னா அவன் பின்னணி தெரிஞ்சிடும். பொதுவா நான் பொலிட்டிக்கலா யாராவது கிரிட்டிசைஸ் பண்ணாங்கன்னா அதுக்கு நம்ம பதில் சொல்லலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ப்ரீ கன்சீவ்டு தாட்ஸ், முன்முடிவு எடுத்துக்கொண்டு நம்மை பற்றி அவர்கள் விமர்சிக்க பார்க்கிறார்.
முதல் நாளிலே இதை கூட்டணியோடு சேர்த்து பார்க்காதீர்கள், தேர்தலோடு சேர்த்து பார்க்காதீர்கள், இணைத்து பார்க்காதீர்கள் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஆனா இவங்க இல்ல, இப்படி காய் நகர்த்துறாரு, அப்படி காய் நகர்த்துறாரு, திமுகவை வந்து அவர் விட்டு வெளியே வர போறாரு, எடப்பாடி கிட்ட பேசிட்டாரு, டெப்டி சிஎம் வாங்கிட்டாரு. நான் பிரதமராகலாம்னு ஆசைப்படுறேன், நீ போய் துணை முதல்வர்ன்ற. ஏன் எய்மே வேற, நீ என்ன டெப்டி சிஎம் சொல்றது, துணை முதல்வர்னு? ஏன் பிரதமராகிறது எனக்கு தகுதி இல்லையா? பிரதமராவதற்கு நான் ஆசைப்படக்கூடாதா? மோடி இந்தியாவின் பிரதமராகலாம், thirumavalavan பிரதமராக கூடாதா? இல்லைன்னா அட்லீஸ்ட் ஜெகஜீவன் ராம் மாதிரி ஒரு துணை பிரதமராகும். அதுல எங்க எய்மே? இவங்க ஆசை காட்டுறாங்களாம். எடப்பாடி பேசிட்டாரு, அவருக்கு வந்து சீட்டு தரேன்னு ஒத்துக்கிட்டாரு, கேபினெட்ல சிந்தனை செல்வன் மந்திரி ஆக போறாரு, அவர் மந்திரி ஆக போறாரு, thirumavalavan எம்பி ரிசைன் பண்ணிட்டு வந்து எலெக்ஷன் நின்று டிப்டி சிஎம் ஆக போறாரு. ஆள் ஆளுக்கு அவங்க அதுக்கு நம்ம ஆதவ் அர்ஜுன் மேல எல்லாம் தூக்கி பழிய போடுறாங்க. அவரு பாவம் நம்ம கட்சி வளரணும்னு விரும்புறாரு, அது வேற விஷயம். அவரு நல்லெண்ணத்தோட கட்சிக்கு வந்திருக்கிறாரு. பெரியார் அம்பேத்கரை நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி அவர் ஏற்றுக்கொண்டவர், அதனால அவர் வந்தார். இல்லைன்னா அவருக்கு வேற ஏதோ ஒரு கட்சியில போய் யாராவது ஒருத்தரோட போய் சேர்ந்திருக்கலாமே. thirumavalavan தலைமை ஏத்துக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? நல்லெண்ணத்தோட வந்திருக்கிறார். இவன் கணக்கு பண்றான். மார்டின் அவங்க மாமனார் பெரிய கோடீஸ்வரர், வெல்லும் ஜனநாயக மாநாட்டுக்கு முழுக்க அவரு தான் செலவு பண்ணாராம். நீங்க பேங்க்ல பணம் போட்டீங்களா இல்லையா? கியூஆர் கோட்ல பணம் போட்டீங்களா இல்லையா? எவ்வளவு பணம் நீங்க நிதி கொடுத்தீங்கன்னா நான் வந்து அக்கௌண்ட் காட்டினா இல்லையா? லைவ்ல பேசினா இல்லையா? அவங்களா கற்பனை பண்றான். அத்தனை கோடி வந்துச்சு, இத்தனை கோடி வந்துச்சு. இவங்கெல்லாம் எத்தனை கோடி வேணாலும் உட்கார்ந்து இடத்துல இருந்து வாங்கலாம். விடுதலை சிறுத்தைகள் கோடிங்கிற இடத்துக்கு போகக்கூடாது. லட்சத்திலே நிக்கணும், ஆயிரத்திலே நிக்கணும், கையேந்திக்கிட்டு ரோட்லயே நின்று குரல் கொடுக்கணும். அந்த வயிற்றெரிச்சலிலிருந்து பேசுகிறார்கள். ஆ அர்ஜுன் ரெட்டி, அவர் அர்ஜுன் தான் அவரு சொல்றாரு, அவர் எங்கேயும் ரெட்டின்னு சொல்றது கிடையாது. இவன் சேர்த்து சொல்றான் அர்ஜுன் ரெட்டி, ஏன்னா அவர் தெலுங்குன்னு சொல்லணுமா. ரெட்டி மார்டின் மருமகன், கோடிக்கணக்கிலே பணம், மாநாட்டை அவர் தான் நடத்தினார். என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், இந்த மக்களுக்கும் திருமாவளவனுக்கு இடையில் இருக்கிற பிணைப்பை, அந்த உறுதிப்பாட்டை, அந்த உறவுக்கு இடையில இருக்கிற உறுதிப்பாட்டை சந்தேகத்திற்கு இடமாக்குவது, கேள்விக்குள்ளாக்குவது, நேர்த்து போக செய்வது, இதுக்கு ஒரு பெரிய கும்பலே இறங்கி இருக்கிறாங்க. அதனால்தான் நான் மேல உள்ள சொன்னேன், எவனாவது பறையன்னு சொல்லிட்டு வந்தான்னா விடாதீங்கன்னு. ஏன்னா இதுல இந்த பறையர் அமைப்புகள் நிறைய பேர் இறக்கி விட்டுருக்காங்க இந்த கூலி வாங்கிட்டு பேசுறதுக்கு. அவன்லாம் உதிரிகள், அவங்களால ஒரு நூறு பேரை திரட்ட முடியாது. யூடியூப்ல அப்படி சாஞ்சி உட்காந்துட்டு பேசுவாங்க. ஏன்னா நம்மளை திட்டுறான்ல, அதனால அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பை கொடுக்குறானு கூப்பிட்டு கூப்பிட்டு.
இப்படிதான் கலைஞர் அவருக்கு அரசியல் அடியெடுத்து வைத்த காலத்திலிருந்து திட்டி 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 பார்த்தாங்க, விமர்சித்து விமர்சித்து பார்த்தார்கள், என்னென்னவோ செஞ்சு பார்த்தான். ஆனா திமுக ஆறு முறை ஆட்சி வந்துச்சு, ஒன்னும் பண்ண முடியல. தமிழின துரோகின்னாங்க, ஈழத்தமிழர்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, அதை பண்ணிட்டாரு இதை பண்ணிட்டாருனாங்க. ஒரு தேர்தலில் கூட கலைஞர் தோற்றதில்லை. அவர் நின்ன தேர்தல் அவருக்கு எதிராக அவ்வளவு அவதூறுகளை பரப்புனாங்க. கலைஞருக்கு பின்னாலும் இந்த கட்சி சிதறி போகும்னு நினைச்சாங்க. ஆனா மறுபடியும் மக்கள் அந்த கட்சியை ஆட்சியில் உட்கார வச்சாங்க. இது எதுக்கு சொல்றேன்னா, இதுவும் திமுக சப்போர்ட் பண்றதுக்காக இல்ல, நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு கும்பல் நமக்கு எதிராக கிளம்பி இருக்கிறது. எவ்வளவு விமர்சனம் செய்தாலும் சிறுத்தைகளின் வளர்ச்சியை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. இது சாதி ஒழிப்பு இயக்கம். ஒருத்தன் கேக்குறான், நீ என்ன கட்சி, நீ சாதி கட்சி இல்லையா? முதல்ல என்ன அரசியல் பேசுறன்னு புரிஞ்சுக்கோ. சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை பேசுற இயக்கம் இந்த இயக்கம். சாதி பெருமை பேசுறவன் இல்லை நாங்க. சாதி பெருமையை பீற்றிக் கொள்கிற இயக்கம் இல்லை. சாதி பெருமை பேசுறவன் சாதி கட்சி. சாதி ஒழிகை என்று சொல்லுகிற இயக்கம் viduthalai siruthaigal katchi. எப்படி இது சாதி கட்சி ஆகும்? உனக்கு ஓம் பாருங்க, ஏன்னா நீ சாதியவாதி, உனக்கு அப்படிதான் தெரியும். நாங்கள் சாதியை சொல்லி இந்த இயக்கத்தை வளர்க்கவில்லை. சாதி பெருமை பேசி இந்த இயக்கத்தை வளர்க்கவில்லை. பெரியார் அரசியலை, மார்க்ஸ் அரசியலை, அம்பேத்கர் அரசியலை, அனிகிலேஷன் ஆஃப் காஸ்ட், அதுதான் அம்பேத்கர் அரசியல். நாங்க ஆண்ட சாதி என்பதல்ல அரி அம்பேத்கர் அரசியல். நாங்க இப்படி பாரம்பரியம் உள்ளவங்க எந்த புராண கதைகளை நாம வந்து கிளைம் பண்ணல. எங்களுக்கு சிவபெருமான் சொந்தக்காரன்லாம் நாங்க சொல்லல. அவர் சாம்ப சாம்பல் பூசி இருந்தாரு, அதனால நாங்கெல்லாம் சாம்பலவர் அப்படி ஒவ்வொருத்தரும் நம்ம வந்து ஒரு கிளைம் பண்றோம். எங்களுக்கு இந்து பாரம்பரியம் இருக்கு, நாங்க வைணவத்தை கும்பிட்டவங்க, திருமால் பெருமாள்லாம் எங்களுக்கு வந்து சொந்தக்காரரு, எங்க முப்பாட்டன் அப்படின்னு நாம கிளைம் பண்ணல. ராஜராஜ சோழன் எங்களுக்கு சொந்தக்காரரு, நாம கிளைம் பண்ணல. ஆண்ட பரம்பரையில நாம சொல்லல. நாங்க வந்து ஆண்ட வம்சம் இல்லை, அறிவு வம்சம். பகவான் புத்தர் வழி வந்தவர்கள், பேராசான் மகாத்மா பூலே வழி வந்தவர்கள், பேராசான் புரட்சியாளர் அம்பேத்கர் வழி வந்தவர்கள், பேராசான் தந்தை பெரியார் வழி வந்தவர்கள், பேராசான் மாமேதை மார்க்ஸ் வழி வந்தவர்கள், ஐயன் திருவள்ளுவன் பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்ன ஐயன் திருவள்ளுவன் வழி வந்தவர்கள், அவ்வை பாட்டி வழி வந்தவர்கள். நாங்க அறிவு வம்சம். அவங்க சொன்ன சாதி ஒழிப்பை நாங்க பேசுறோம், சமத்துவத்தை நாங்க பேசுறோம்.
நீ சாதியவாதிக்கு உனக்கு சாதியவாதியா தான் எனக்கு தெரியும். நீ எதிர்பார்க்கிற சாதிய பெருமையை நான் பேசல, உனக்கு எரிச்சல் வருது. எனவே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, இந்த சமூக ஊடகங்களில் இன்றைக்கு நாம் எடுத்த நிலைப்பாட்டை விமர்சித்தால் அதை பொருட்படுத்த வேண்டாம். இது நாம் நிலைப்பாட்டை எடுக்கல. நாம வந்து திமுக தலைவரை பார்க்க போனோம், மனு கொடுத்தோம். அவங்க எங்க அரசுக்கு எதிராக இப்படி பண்றீங்களேன்னு சொல்லல, இப்படி ஒரு நெருக்கடியை எங்களுக்கு தரீங்களேன்னு சொல்லல. நீங்க பேசுற அரசியல் தான் நாங்களும் பேசுறோம். ஆனா நடைமுறை சிக்கல் இருக்கு, நிர்வாக சிக்கல் இருக்கு, ஒரே நாள்ல இதை அறிவிச்சிட முடியாது, மூடணும்னு தான் நினைக்கிறோம். இதை நாங்க மைண்டுக்குள்ள வச்சுக்கிறோம், நாம் எல்லாம் சேர்ந்து குரல் கொடுப்போம், நாங்களும் வரோம். இதை எவனும் எதிர்பார்க்கல, இது யாரும் எதிர்பார்க்கல. இது வந்து ஆறாவது நாள், ஏழாவது நாள், எட்டாவது நாள்ல உடைஞ்சிரும், thirumavalavan வெளியே வந்துடுறாரு, உடைச்சிடலாம், முடிச்சிடலாம். Thirumavalavan ஐ காயை உருட்டுற மாதிரி உருட்ட பார்த்தாங்க. எனக்கு அந்த எதிர்பார்ப்பு இல்லை, நான் அந்த மாதிரி நடக்கும்னு நினைக்கல. போனா மனு கொடுத்தோம், உங்க உங்க பயணம் வெற்றிகரமா அமைந்ததற்கு வாழ்த்துக்கள்னு சால்வை போட்டோம், உட்காருங்கன்னு சொன்னாங்க, பேசினோம், என்ன நடந்ததுன்னு சொன்னோம், மனுவை கொடுத்தோம், பார்த்தாரு, இதுதான் கோரிக்கை, ரைட், ஓகே, இது என்ன டிஸ்கஷன் பண்றதுக்கு நாங்க வரோம், எங்க கட்சி சார்பில் அமைப்பு செயலாளரையும் செய்தி தொடர்பாளரையும் அனுப்புறோம். இதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு கட்சி விடுத்த போராட்டத்தில் அல்லது மாநாட்டில் ஒரு ஆளுங்கட்சி பங்கேற்பதற்கு முரண்பாடான நிலைப்பாடாக இருந்தாலும் Thirumavalavan ஓடு விடுதலை சிறுத்தைகளோடு ஒரே களத்தில் நாங்கள் நிற்போம் என்று துணிந்து முடிவெடுத்திருப்பது விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடைத்த வெற்றியா இல்லையா? மாநாடு நடப்பதற்கு முன்பே விடுதலை சிறுத்தைகள் எழுபது எண்பது விழுக்காடு வெற்றி பெற்று விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும்.